சாண்டில்யனின் கடல் புறா.பாகம்-6. சரி, நிம்மதியாக தூங்குவோம் என இளைய பல்லவன் கண்களை மூடினான். அரை ஜாமம்தான் தூங்கியிருப்பான். திடீரென குதிரைகள் சத்தம் கேட்கவே சட்டென எழுந்து சாளரத்துக்கு வெளியே எட்டி பார்த்தான். 4 குதிரைகள் தாழ்வாரத்தில் நின்றன. ஒருவன் மட்டும் குதிரையிலிருந்து இறங்கினான். மாளிகையின் கீழ்க்கதவை 3 முறை தட்டினான். காஞ்சனா ஓடி வந்தாள். கண்களில் பயம் இருந்தது. ஆம் தேவி, ஏதோ அபாயம்தான் வந்திருக்கிறது, இதோ பிடியுங்கள் என்று அவன் கையிலிருந்த புறாவை அவளிடம் கொடுத்தான். வாளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். தந்தையை எழுப்பட்டுமா? யாரையும் எழுப்ப வேண்டாம். நீங்கள் அறைக்குச் சென்று தாழிட்டு படுத்துக் கொள்ளுங்கள். என் குரலோ உன் தந்தையின் குரலோ கேட்டால் ஒழிய கதவை திறக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு கீழ்த்தளத்துக்கு ஓடினான். வாயில்படி நெருங்கவும் கவசம் அணிந்த வீரன் ஒருவன் வந்தான். இளைய பல்லவனை வணங்கினான். இந்த மாளிகையில் கருணாகர பல்லவன் தங்கியிருப்பதாக கேள்விப்பட்டோம் என்றான். யார் நீங்கள் என்று கேட்டான் இளைய பல்லவன். கருணாகர பல்லவனின் நண்பர் ஒருவர் அனுப்பினார். யார் அந்த நண்பர்? அதை கருணாகர பல்லவனிடம் மட்டும்தான் சொல்ல முடியும். நான் தான் கருணாகர பல்லவன், இதோ முத்திரை மோதிரம் என்று சொல்லி மோதிரத்தை காட்டினான். தாங்கள் என்னுடன் வர வேண்டும், இதோ முத்திரை மோதிரம் என்று சொல்லி தன்னுடைய மோதிரத்தை காட்டினான் வந்த வீரன். இந்த மோதிரத்துக்கு உரியவர் எங்கு இருக்கிறார்? பதில் சொல்ல உத்தரவு இல்லை பல்லவரே. மேற்கொண்டு விவாதம் செய்யாமல் பணிப்பெண் ஒருத்தியை அழைத்தான். நான் வெளியே செல்கிறேன், சீக்கிரம் திரும்பி விடுவேன் என்று உன் தலைவிடம் சொல் என்று சொல்லிவிட்டு அந்த வீரனை தொடர்ந்து சென்றான். வந்த வீரன் மறைந்திருந்த மற்றொரு வீரனின் குதிரை மீது பல்லவனை ஏறச் சொன்னான். 2-3 வீதிகளை கடந்து சென்று வணிகர் பெருவீதியிலுள்ள பெரிய மாளிகை முன் நின்றது. வீரர்கள் பல்லவனை இறங்கச் சொன்னார்கள். பல்லவன் இறங்கினான். அந்த மாளிகைக்குள் நுழைந்தான். கூடத்தின் நடுவே ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. பெரிய விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. குலவாணிகன் எழுந்து நின்றான். ஆடைகள் கிழிந்திருந்தன. பல்லவன் அதிர்ச்சி அடைந்தான். சீற்றம் கொண்டான். வணிகர்களைப் போல வேடமணிந்து கூட்டமாக உட்கார்ந்து இருந்தனர் கலிங்க வீரர் கூட்டம். அப்போது அவன் பின்னால் இருந்து பெரிய சிரிப்பொலி வந்தது. பின்பக்கம் திரும்பினான். கலிங்க மன்னன் பீமன் நின்று கொண்டிருந்தான். கலிங்கத்து மன்னரே, இங்கு நான் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் நள்ளிரவில். இத்தகைய விஜயத்துக்கு கலிங்கத்தின் சம்பிரதாயம் இடம் கொடுக்கிறதோ? சம்பிரதாயம் இடம் கொடுக்காதுதான். ஆனால் வணிகர் செய்யும் வாணிபத்தை பொறுத்தது. நீங்கள் சொல்லுவது விளங்கவில்லையே. பொருள் வாணிகம் ஒரு வகை, அரசியல் வாணிகம் மற்றொரு வகை.
வணிகர்கள் அரசியலில் கலக்கும்போது மன்னரும் வாணிகத்தில் கவனம் செலுத்தத்தானே வேண்டியிருக்கிறது. செலுத்துவதில் பலனும் இருக்கிறது. என்ன பலன்? அனப்பாயரின் இணைப்பிரியாத தோழர் இளைய பல்லவரின் சந்திப்பு எனக்கு கிடைத்திருப்பதே பெரிய பலன்தானே. இதற்கு இத்தகைய முயற்சி எடுத்திருக்க தேவையில்லை. அப்படியா? ஆம் மன்னவா, தங்களை காணவே நான் கலிங்கம் வந்தேன். ஆம், வீரராஜேந்திர சோழனிடமிருந்து சமாதான ஓலை கொண்டு வந்ததாக அறிந்தேன். இதை அறிந்துமா என்னை சிறைப்படுத்தினீர்கள்? உசிதமில்லைதான். ஆனால் சமாதான தூதர்கள் சுங்கச்சாவடியில் அந்த நாட்டு மன்னர்களை தூஷிப்பதும் வீரர்கள் துரத்த ஓடுவதும் மாளிகையில் பதுங்குவதும் உசிதமா? எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறானே கலிங்க மன்னன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான் இளைய பல்லவன். கலிங்கத்தின் துறைமுகங்களை கைப்பற்றி கொண்டு சோழ நாடு அளிக்கும் விரும்பும் போலி சமாதானத்தை தென்கலிங்கமும் ஏற்காது, வடகலிங்கமும் ஏற்காது. ஆகவே சோழர்கள் போர் தொடுப்பார்கள். அத்தகைய நிலையில் நாங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது இயற்கைதானே. அதனால்தான் தமிழ் ஒற்றர்களையும் இங்கு வரும் சோழ நாட்டு படைத்தலைவர்களையும் கண்காணிப்பு செய்கிறோம். மாளிகைக்குள் புறா வந்ததையும் நாங்கள் அறிவோம் என்று சொல்லி புன்னகைத்தான் கலிங்க மன்னன் பீமன். புரிந்தது, உங்கள் ஒற்றர் கண்காணிப்பு திறன் புரிந்தது. சரி, இனி என்னை என்ன செய்வதாக உத்தேசம்? நீதிமன்ற விசாரணைக்கு பின் என்னென்ன தண்டனை என்பது புரியும். நீதிக்கு மதிப்பு கொடுக்கிறீர்களா? பெருமதிப்பு கொடுக்கிறோம். வீரர்களே, இந்த பல்லவ சிங்கத்தையும் வேவு பார்க்கும் கூலவாணிகளையும் சிறையில் அடையுங்கள் என்று சொல்லிவிட்டு நடந்தான் கலிங்க மன்னன் பீமன். இருவரையும் சிறையில் அடைத்தார்கள். தப்ப முடியாது என தெரிந்து கொண்டார்கள். காலை உணவு வந்தது. கூலவாணிகன் சாப்பிடவில்லை. ஆனால் இளைய பல்லவனோ உணவை ருசித்து சாப்பிட்டான். அதை பார்த்த கூலவாணிகனுக்கு ஒரே ஆச்சரியம். இளைய பல்லவன் கூலவாணிகனை பார்த்தான். சேந்தா, கலிங்க வீரர்கள் உன்னை மிகவும் துன்புறுத்தி இருக்கிறார்கள் போலிருக்கே. உண்மையை வரவழைக்க வேறு என்ன செய்வார்கள்? உன்மேல் எத்தனை நாட்களாக சந்தேகம்? இங்கு வரப்போவதாக எனக்கு ஓலை அனுப்பியதிலிருந்து. சொல்லப்போனால் கடந்த 10 நாட்களாக. மன்னன் பீமன் பாலூர் வந்து எத்தனை நாட்களாகின்றன? 3 நாட்கள். மிக ரகசியமாக வந்தான். நேற்று திடீரென்று வீரர்களுடன் மாளிகைக்குள் வந்து என்னை சிறைப்பிடித்து விட்டான். நான் வந்திருப்பது பீமனுக்கு எப்படி தெரியும்? மன்னிக்க வேண்டும். தங்கள் ஓலையை பணப்பெட்டியில் வைத்திருந்தேன். பீமன் பார்த்து விட்டான். அந்த ஓலையில் கடார மன்னன் குணவர்மன் பற்றி எழுதியிருந்தேனே. அப்படியானால் குணவர்மன் பாலூரில் இருப்பது பீமனுக்கு தெரியும். பின் ஏன் அவனை சிறைப்பிடிக்கவில்லை? அதுதான் எனக்கும் புரியவில்லை.